ஹாய் மக்களே, இன்றைக்கி எனக்கு பர்சனலாக ரொம்ப உருக்கமான ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ரைட், எனக்கு ஒரு 8 வயசு இருக்கும், ரொம்ப சின்ன பையன். அப்போது எங்கேயோ ஒரு வேனில் ஏதோ ஒரு ஊருக்கு எல்லோரும் போயிட்டுருக்கோம். அப்படி போயிட்டுருக்கும்போது எல்லா ஊர்லேயுமே எல்லா கடைகள்லையுமே ஒரு போஸ்டர், ஒரு பெரிய போஸ்டர், ஒரு குடோனில் ஒரு 13 வயசு பையன் நெஞ்சில் சுட்டு மாதிரி அந்த காட்சி. அந்த போஸ்டரு எல்லா ஊர்லேயும் எல்லா கடைகள்லேயும் இருந்துச்சு. எனக்கு அப்போது எனக்கு விவரம் தெரியலை. 8 வயசு பையன் அப்படின்னா எதுக்காக இவங்க இந்த போஸ்டரு, யார் அது அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். கடந்து வந்தாச்சு. இப்போ வளர வளர அதுக்கான ரீசன் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்பயுமே வளர்ந்த பின்னாடியுமே எல்லோரும் ஸ்டோரியில் மே 18 அன்னைக்கு ஈழப்படுகொலை அதை பற்றி ஸ்டேட்டஸ் ஸ்டோரியெலாம் வைப்பாங்க. எதுக்குடா இவ்வளோ தீவிரமாக இவ்வளவு வக்ரமாக எல்லோரும் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு இன்சிடெண்ட் நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, அது நடந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நடந்தும் எதுக்கு இவ்வளவு உக்கிரமாக இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதாவது இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டோரி வைக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்பயும் அதே மாதிரி இன்றைக்கும் மே 18 ஈழப்படுகொலையுடைய நினைவு நாளாக இன்றைக்கும் அந்த மாதிரி ஸ்டோரியெலாம் இருந்துச்சு. போயிட்டு நான் ஒவ்வொரு தடவையும் இவங்க இந்த மாதிரி வைக்கும் போதெல்லாம் யூடியூப்பில் போயிட்டு நியூஸ்லாம் சர்ச் பண்ணுவேன், என்ன நடந்துச்சு அப்படின்றத. அப்படி சர்ச் பண்ணும்போது நியூஸஸில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஈழப்படுகொலையில் நடந்ததுக்கான காரணத்தை வந்து அவங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது சிங்களர்கள் வந்துட்டு சமாதானத்துக்கு வந்ததாகவும், இவர்கள்லாம் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தின, தமிழர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினதாகவும், இப்படி தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினால 4வது முறையில் அவர்களுடைய தாக்குதலை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த அந்த சிங்களர்கள் வந்து செய்தார்கள்ன்ற மாதிரி நியூஸஸில் போட்டிருக்காங்க. இது நான் என்றைக்குமே நான் நியூஸை நான் நம்ப மாட்டேன். ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, நான் எப்பயும் நியூஸை நம்புறதில்லை. ஏன்னா முழுமையான செய்திகளாக அது இருக்காது. ஸோ ரைட், அது ஏதோ பின்னாடி வேறு ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சிச்சு. ஆனால் முழுமையாக நம்மளுக்கு எதுவும் தெரியாமல் நம்ம பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்குள்ளே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்த பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, அந்த வீடியோவில் போர் நடந்த மாதிரி தெரியல, ஒரு மனித வெறி செயல் மாதிரி, அதாவது வெறி பிடித்த மனிதர்கள் எப்படி நடந்துக்குருவாங்களோ அந்த மாதிரியான மிக கொடூரமான ஒரு செயலாக அதை பார்த்தேன். இந்த வீடியோ நீங்களும் பாருங்கள்.
தடை வரும் நிலைகளுக்கு ஒளி எழுமே. காடே சுற்றி எரிந்தோம், ஆற்றில் மீன்கள் பிழைக்கும், வாழ்வில்
ஒரு தமிழனை 9 நாடு சேர்ந்து கொன்னதுக்கு பேரு வீரம் இல்ல, துரோகம்.
எங்கள் பிள்ளை ஜெயிக்கும். வாழ்வெங்கும் இரவாக ஒரு போதும் வருவதில்லை, உன்னையே துணையாய் தருவார்.
Sri Lankan government.
புது வரலாறே புறநானூரே தினம் மற.
போர் நடந்திருந்தால் அங்கங்கே மக்கள் இறந்துருப்பாங்க. ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. ரொம்ப வக்கிரமாக, ரொம்ப ரொம்ப பயங்கரமான வெறி செயலாக இது காட்டியிருக்கு. 13 வயசு குழந்தைய 5 முறை மிக நெருக்கமாக துப்பாக்கியெல்லாம் சுட்டிருக்காங்க. இது வந்து அவருடைய அந்த வெறி செயலை வந்து வெளிக்காட்டுது. ஸோ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தாங்களோ, யாரெல்லாம் இருந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அதுக்கான நீதி வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். அன்னைக்கு அநீதி நடக்கும்போது அன்னைக்கு நாளில் அநீதி ஜெயிச்சிருக்கும். அதுக்காக நீதி தோத்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் எத்தனை நாள் ஆனாலும் நீதியானது நிலை பெறும் ஒரு நாள். அப்படி ஒரு பட்சத்தில் இதற்கு காரணமான, இந்த கொடூரத்துக்கு காரணமானவர்கள்லாம் நிச்சயமாக இயற்கையாலேயே தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்று இல்லாட்டியும் இன்று இல்லாட்டியும் என்னைக்கா இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஒரு நாள் அவருக்கான தண்டனை நிச்சயம் வந்து சேர்ந்தே தீரும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். ஏன் அப்படின்னா யூடியூப்பில் நான் போடுற வீடியோ எல்லாமே மோஸ்ட் பாப்புலர் வியூஸ் எங்கே நடக்குது, எந்த கண்ட்ரியில் மோஸ்ட்டாக பாப்புலர் பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு அனலைஸ் பண்ணி யூடியூப் வந்து எனக்கு அனுப்பும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல மலேசியாவும், செகண்ட் இடத்துல ஸ்ரீலங்காவும் இருக்குது, தேர்ட் இடத்துல தான் இந்தியா இருக்குது. அதுவும் 2% தான் இந்தியாவில் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா நம்ம இங்கே இந்தியாவில் யாரும் பார்க்குறதில்ல, மலேசியாவிலும் ஈழத்தமிழர்கள், அதாவது இங்கே ஸ்ரீலங்காவிலையும் எதுக்காக வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் அப்போ 1000 சப்ஸ்கிரைப் வரும்போது நான் யோசித்தேன். ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது இப்போ தான் புரியுது. மேபி இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். தெரியல, ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ எல்லாமே நேச்சர் தானே. நேச்சர் தான் இங்கே எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணுது, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ரைட். ஸோ எல்லோரும் ப்ரே பண்ணிக்கிறோம், அந்த ஆத்மாக்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயம் ஒரு நாள் அதுக்கான தீர்வு நம் கண்முன் தெரியாதவர்கள் கூட அந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்ம அடையாளம் காண்றோமோ இல்லையோ, நிச்சயம் அந்த நீதியானது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் உங்கள் thiraviyapandi, இது நம்ம thiraviyapandi2001.